Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சித்தர்கள் பெருவிழா ஏப்ரல் திங்கள் 14, 15, 16. சித்திரை மாதத்தின் முதல் நாளிலிருந்து மூன்றாம் நாள் வரைக்கும் தமிழர்களின் அறிவியலை, தமிழர்களின் பண்பாட்டை, கலாச்சாரத்தை, தொன்மையை, விவசாயத்தின் பெருமைகளை இந்த தமிழ் கூறும் நல்லுலகுக்கு எடுத்து கூறக்கூடிய மாபெரும் சித்தர் பெருவிழா. 18 சித்தர்களுக்கு அல்மா சித்த மருத்துவமனை எடுக்கக்கூடிய வருடாந்திர விழா. அனைவரும் வாருங்கள். என்ன சிறப்புகள் என்று கேட்கிறீர்களா? 500க்கும் மேற்பட்ட மூலிகைகளை நேரடியாக காணக்கூடிய கண்காட்சி. அந்த வாய்ப்பு உலகத்தில் எங்குமே கிடைக்காது. நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நினைத்த மூலிகைகளெல்லாம் அங்கே இருக்கும். 100க்கும் மேற்பட்ட நெல்மணிகளின் கண்காட்சி. ஆயிரக்கணக்கான நெல் விதைகளை வைத்திருந்தவன் தமிழன். அதில் சில நூறு நெல்களை உங்கள் கண்முன்னால் கொண்டு வந்து காட்டுகிறோம். அது மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான சித்த மருத்துவ மூலிகை பொருள்களின் கண்காட்சி. இவை மட்டுமல்ல, தமிழர்களின் விளையாட்டு, தமிழர்களின் கலை, தமிழர்களின் பண்பாடு, தமிழர்களின் அறிவியல், அழிந்து போன, அழிக்கப்பட்ட, எரிக்கப்பட்ட, புதைக்கப்பட்ட இந்த தமிழ் சமுதாயத்தின் மொத்த அறிவியலையும் உங்கள் முன்னால் கொண்டு வந்து காட்டுகின்ற பெருவிழாதான் இந்த சித்தர் திருவிழா. ஏப்ரல் திங்கள் 14, 15, 16. சித்திரை திங்கள் முதல் நாளிலிருந்து மூன்றாம் நாள் வரைக்கும் கோலாகலமாக உங்கள் ஆதரவுடன், உங்களுக்காக, உங்கள் இனத்திற்காக, உங்கள் தமிழ் மொழிக்காக, தமிழ் கலாச்சாரத்திற்காக, தமிழ் பண்பாட்டிற்காக, தமிழர்களின் விவசாயத்திற்காக, தமிழின் தொன்மைக்காக நடத்தப்படுகின்ற மாபெரும் சித்தர் திருவிழா உலகத்திலேயே இது மட்டுமே தான். அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம். 3 நாட்களும் அறுசுவையான உணவுகள் உங்களுக்கு, கட்டணம் ஏதுமில்லை. அங்கே முடிந்தால் தங்கிக் கொள்ளலாம். ஒரே ஒரு போர்வையை மட்டும் கொண்டு வாருங்கள். குளிப்பதற்கு அத்தனை கழிவறை வசதிகளும் உள்ளது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். 3 நாட்களும் மாபெரும் சித்த மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. கைதேர்ந்த மருத்துவர்கள், கைதேர்ந்த வைத்தியர்கள் உங்களை பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். உங்களுக்கு எந்த நோய்களாக இருந்தாலும் சரி, அது குழந்தையின்மையாக இருந்தாலும் சரி, அது தைராய்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முடக்குவாதமாக இருந்தாலும் சரி, அது வாத நோய்களாக இருந்தாலும் சரி, அல்லது மேக நோய்களாக இருந்தாலும் சரி, எந்த நோய்களாக இருந்தாலும் சரி, அத்தனை நோய்களுக்கும் ஒரே இடத்தில் 20க்கும் மேற்பட்ட மருத்துவர்களை பார்க்கக்கூடிய அரிய சந்தர்ப்பம் இந்த சித்தர் பெருவிழாவில் கிடைக்கிறது. ஏப்ரல் திங்கள் 14, 15, 16 ஒன்று கூடுவோம். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்துள்ள சித்திரெட்டிப்பட்டியில் அல்மா சித்தர் வனத்தில் உங்களுக்காக, உங்கள் சந்ததிகளுக்காக நடத்தப்படுகின்ற சித்தர் திருவிழாவுக்கு வாருங்கள். இந்த சித்தர் திருவிழா உங்களுக்காக மட்டுமல்ல, உங்கள் இனத்திற்காக மட்டுமல்ல, அடுத்த தலைமுறைக்காக, தமிழினம் வீழ்ந்து போகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகின்ற மாபெரும் பெருவிழா. மீண்டும் சொல்லுகிறேன், நூற்றுக்கணக்கான மூலிகைகளுடைய கண்காட்சி, நேரடியாக பார்க்கக்கூடிய கண்காட்சி, நூற்றுக்கணக்கான நெல் விதைகளின் கண்காட்சி, நூற்றுக்கணக்கான மூலிகை பொருள்களின் கண்காட்சி, அது மட்டுமல்ல 20க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பங்கு பெறக்கூடிய மாபெரும் சித்த மருத்துவ முகாம். பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு உணவு தயாரிக்க வேண்டும், அதற்காக எத்தனை பேர் வருகிறீர்களோ வாருங்கள், ஆயிரக்கணக்கில் கூடுங்கள். அத்தனையும் உங்கள் ஆசீர்வாதத்தோடு, சித்தருடைய ஆசீர்வாதத்தோடு நடந்தேறும். பதிவு செய்து கொள்ளுங்கள். 920 330 38, 900 3000 888 இந்த எண்ணுக்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு எதற்கு என்று சொன்னால், நீங்கள் வந்துவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் முகம் கோணாமல் உங்களுக்கு உணவளிக்க வேண்டும், உங்களுக்கு தண்ணீர் அளிக்க வேண்டும், உங்களை உபசரிக்க வேண்டும். அதற்காக இந்த பதிவு, இந்த எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். 900 3000 888, 920 330 38. கூடுவோம் வாருங்கள் சித்திரெட்டிப்பட்டியில் சித்தர்களுக்காக. இந்த சித்தர் பெருவிழாவின் மிகப்பெரிய பொக்கிஷமாக ஒரு பொருளை அறிமுகப்படுத்துகிறேன், சிவ உப்பு. இந்த சிவ உப்பு இருக்கிறதே, சிவகரந்தை என்கின்ற மூலிகைகளால் செய்யப்பட்டது. உலகத்திலேயே அந்த சிவகரந்த மூலிகையை அல்மா சித்த மருத்துவ நிறுவனம் மட்டும்தான் பெற்றிருக்கிறது. அந்த மூலிகைக்கு என்ன சிறப்பு என்று கேட்டால், வைத்தியரத்தினம் பலராமையா அவர்கள் அதை பற்றி சிலாகித்து எழுதியிருக்கிறார்கள். வைத்திய வித்வான் மாப்பு அப்துல்லா சாஹிப் அவர்கள் தேவ கிருபா உசிதம் என்று எழுதியிருக்கிறார்கள். இது இறைவனுடைய நாமம் பூண்ட மூலிகை என்று எழுதியிருக்கிறார்கள். மூலிகைமணி கண்ணப்பனார் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த மூன்று பேர்தான் சித்த மருத்துவ உலகத்தில் சிவகரந்தை பற்றி எழுதியிருக்கிறார்கள். அந்த சிவகரந்தியிலிருந்து எடுக்கப்பட்ட சிவ உப்பு அங்கு வரக்கூடிய 500 பேர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. முன்பதிவு அவசியம், முன்பதிவு அவசியம். இதனுடைய விலை 1000 ரூபாய். 10 கிராம் இருக்கும். இந்த உப்பை பயன்படுத்தினால் என்ன நன்மை என்று கேட்கிறீர்களா? நரை, திரை, மூப்பு, சாக்காடு என்று சொல்வார்களே, இவையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகளை வழங்குகிறது. பல நோய்களுக்கும் இந்த உப்பே, சிவ உப்பே ஒரு தீர்வாக அமைகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவருக்கு ஒன்றுதான் கொடுக்கப்படும். 500க்கு மேல் எங்களால் தயாரிக்க முடியாது. சிவ உப்பு சிவனே. சிவன் என்றால் சீவன், சீவன் என்றால் உயிர். உயிர் இந்த உடம்பில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உடம்பு கட்டுப்பட வேண்டும், கட்டாக வேண்டும். அப்படி கட்டுப்படுவதற்கும் கட்டாவதற்கும் இந்த சிவ உப்பு பயன்படுகிறது. இந்த மாநாட்டில் உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம்.